உலகெங்கும் உள்ள இறைவாணர்களுக்கு வணக்கம். நான் உங்க Vidhya karthick. ஒவ்வொரு மாதமும் எனக்கே எனக்குன்னு யூனிக்கா, வித்தியாசமா, ஸ்பெசிஃபிக்கா நட்சத்திர பலாபலங்கள் பார்த்துட்டு வரோம் இல்லையா? அந்த வகையில இப்ப நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் என்னவென்றால் லாஸ்ட் பட் not least, இத்தனை நேரம் காத்துட்டு இருந்த ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படி இருக்க போகுது ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, ஆல்மோஸ்ட் புதனுடைய ஆளுமையை தன்னகத்தே வைத்திருக்கக்கூடிய the super power அப்படிதான் சொல்லுவேன் ரேவதியை. அப்படிப்பட்ட ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த தடவை என்னமெல்லாம் ஈடேறப் போகிறது? கூட இருக்கக்கூடிய அமைப்பு எப்பயுமே நம்ம எந்த இடத்துல இருக்கோன்றது தானே நம்மளுடைய தன்மையை வந்து சுட்டி காட்டும் இல்லையா? அந்த மாதிரி பத்தாம் இடத்துல போய் நட்சத்திரநாதன் இருக்கிறதுன்றது வேலையை கொஞ்சம் அதிகரிக்கும். கர்மாஸ்தானம் இயங்க போகுது. இந்த கர்மான்றது உங்களுக்கு தகுந்த மாதிரி வேலையா நான் எடுத்துக்கிறேன், மற்றவர்களுக்கு அது எப்படியோ எனக்கு தெரியல. கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். நிறைய பேருக்கு வந்து இந்த சனி தலைக்கு மேல உட்காந்து ஏழாம் இடத்தை பக்கறால வீட்டுல டிஷ்டும் டிஷ்ஷும் வரலாம். என் பேச்சை என் ஒய்ஃப் கேட்கல, என் ஒய்ஃப் பேச்சை நான் கேட்கல அப்படின்ற மாதிரி கொஞ்சம் ரணகலமா ரத்த கலரையே ஆகாம பாத்துக்கிறது பெட்டர். எனக்கு இதெல்லாம் தாண்டி எது தெரியுமா, அந்த தடவை கவனமா இருக்கணும், உடல்நிலையில் கவனமா இருக்கணும். முதல் பதினைந்து தேதியை விட்டுருங்க, அடுத்த பதினைந்து தேதியில மூச்சு விடுறதுல பிரச்சனை, ஆஸ்துமா பிரச்சனை, பிரீத்திங் பிரச்சனை, கண்ணு பிரச்சனை, காது பிரச்சனை, வீட்டுல என் ஒய்ஃபுக்கு காது பிரச்சனை, இடுப்பு பிரச்சனை, என்னென்னமோ கொஞ்சம் கொஞ்சம் அப்படி ஒரு மாதிரி படுத்து எடுக்கும் உடலை. ஏன்னா புதனுடைய அமைப்பு செவ்வாயோட சேர்ந்திருக்காரு. செவ்வாய்னாலே ஹெல்த் வலிமை, ரெண்டாம் வீட்டு அதிபதியோட சேர்ந்திருக்காரு. நல்லது தானே? நல்லதுதான். வருமானம் தரக்கூடிய இடத்துல வந்து செவ்வாய் இருக்கும்போது கடன் எல்லாம் பைசல் பண்ணுவீங்க. வீட்டுக்கு வாங்கின கடன் எல்லாம் போய் அடைச்சிட்டு வருவீங்க. கடன் நிவர்த்தி செய்யறதுக்கான ஒரு வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கும். கடன் அடைக்கணும்னு இது வரைக்கும் எடுத்து வச்ச காசெல்லாம் எங்கேயாவது போகணும், இனிமே இந்த தடவையில இருந்து கடன் அடையிறதுக்கான பணத்தை எடுத்து வச்சு கடன் அடைப்பீங்க. எங்க இருந்தோ வர வேண்டிய பணமெல்லாம் வந்து சேரும். வீடு சம்பந்தப்பட்ட இடத்துல ஏதோ ஒரு கையெழுத்தாகும். இடத்த வித்தோ வீடை வித்தோ ஏதோ ஒரு லேண்டை வித்தோ ஒரு விஷயத்த வாங்கி சந்தோஷப்படக்கூடிய அண்மையெல்லாம் உண்டு. இல்லை அதற்காக ஒரு வாய்ப்புகளுக்காக போவீர்கள். எப்படியோ ஒரு ரிஜிஸ்டர் ஆஃபீஸோட ஒரு பத்திரப்பதிவோட இந்த தடவை சைன் ஆகுது. அது நட்சத்திரநாதன் கூடிய அமைப்பு பத்தாம் இடத்துல இருக்கிறது. கண்டிப்பாக தொழில் நடக்கும். நல்லவை மட்டுமே நடக்கட்டும் நானும் அப்படியே மீனாட்சிட்ட வேண்டிக்கிறேன். ஓகே, ஸோ இந்த தடவை ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு ரொம்ப நாளுக்கு அப்புறமா நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய தன்மை வரப்போகிறது. ஆனா ஒரு நல்ல படம் பார்த்து திடீர்னு பாதியில என்ன எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ரெண்டு மூணு மாசம் ஏதோ போயிட்டு இருந்தது, திடீர்னு என்ன வேற மாதிரி இருக்கு அப்படின்ற மாதிரி ஓடும். கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கிற மாதிரியான ஒரு ஃபீலிங் வரும். நிறைய பேருக்கு இந்த தடவை கொஞ்சம் ஹெல்த்ல கவனமா இருக்கணும். எதுல கவனமா இருக்கீங்களோ இந்த மாசம் வேற எல்லாமே நல்லா இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் கவனம் கவனம். மேலே ஏறி இறங்குற இடத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். காலு சுவரெல்லாம் புதன் தான். மேல மலை ஏறி இறங்குறதெல்லாம் புதன். கவனமா இருக்கணும். படிக்கட்டுகள் எல்லாம் கவனமா இருக்கணும். எந்த வயது ஒத்தவரா இருந்தாலும் சரி, மேலே இறங்குறது கீழே இறங்குறது மேல இருந்து கீழே விழுகிறது எல்லாம் நடக்கும். அதனால கொஞ்சம் கவனமா இருக்கணும். கூட்ட நெரிசல்ல மாட்டாம பாத்துக்கோங்க.
சாமி அங்க போனாதான் கும்பிடணும்லாம் அவசியம். இங்கிருந்து அப்பா முருகா ஐயப்பானாலே அவர் வந்துருவார். நம்ம எந்த அளவுக்கு மன தூய்மை இருக்குன்றதான் முக்கியம். நிறைய பேருக்கு இந்த தடவை நம்ம ஷோ ஆஃப் காட்ட நினைப்போம். ஏன்னா ஏழாம் இடத்துக்கு சனியோட பார்வை, அந்த ஏழாம் வீட்டு அதிபதி வேற பத்துல உட்காந்துருக்காரு, கூட இருக்கிற பிளானட் சனிக்கு பார்வை கொடுக்குறாரு. இதெல்லாம் அப்படியே கூட்டி கழிச்சு பார்த்தோம்னா ரெண்டாம் வீட்டு அதிபதி சனிக்கு பார்வையை கொடுத்துட்டு இருக்காரு. செவ்வாய் சனியோட பார்வைன்றது உலகத்திலே ஓரளவுக்கு ஓகேவா தான் இருக்கு, நல்லா இல்லை. பட் குருவுடைய அந்த பார்வை ஓரளவுக்கு காம்ப்ரமைஸ் பண்ணும். அதுவும் கொஞ்சம் வக்கரமா இருக்கனால கொஞ்சம் தேவையில்லாத தாட்டு ஒரு மாதிரி போகும். வக்கரத்தை நோக்கி போகுமா போகுமா போகாத உங்களுடைய சுயஜாதகம் சொல்லும். கோச்சாரப்படி கொஞ்சம் தேவையில்லாத யோசிக்க வைக்கிறேன்னு சொல்லும். நிறைய வம்பு பேச வைக்கும், காசிப். நான் இரண்டாம் வீட்டு அதிபதியோட மூணாம் வீட்டு அதிபதியோட நான்காம் வீட்டு அதிபதியோட சேர்ந்திருக்கும் போது நிறைய காசிப் பேச வைக்கும். வீட்டுக்குள்ளேயே புரணி பேச வைக்கும். வீட்டை பத்தி புரணி, நம்ம தான் என்னமோ ஓகே மாதிரி, அடுத்தவர்களாம் என்னமோ கொஞ்சம் கம்மின்ற மாதிரி புரணி பேசும். படிக்கிற பிள்ளையா இருந்தா கூட இன்னைக்கு வந்து காசிப் பேசும். வீட்டுல அவன் அவனோட பென்சிலை திருடினா அவன் இவனை திருடினா பிள்ளைங்க கூட காசிப் பேசும். அது உங்க தப்பு இல்லை, புதனோட தப்பு. ஓகே, இந்த நாலு பேர் யார் சேர்ந்து இருக்கு சொன்னது. அதனால நீங்க பெருசெல்லாம் கவலைப்பட்டுக்க வேணாம். ஸோ இந்த தடவை ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு ரோக நிவர்த்தி தேவைப்படக்கூடிய அமைப்பர். கொஞ்சம் ஹெல்த்தை கவனமா பார்த்துக்கணும், ஃபோக்கஸ் பண்ணணும். கோல்டு, ஃபீவர், தலைவலி, காய்ச்சல் வராம பார்த்துக்கணும். மூச்சு விடுறதுல பிரச்சனை வரும், குளிர் ஜுரம் வரும். குளிரால உடம்பு, ஏன்னா செவ்வாய் எல்லாம் பலக்காரகன், புதன் சேரும்போது அப்படியே குளிர் ஷேக் ஆகும். சம்டைம்ஸ் நல்லா இருந்ததுன்னா ஃபிட்ஸ் சம்மந்தப்பட்ட விஷயத்துக்குள்ளெல்லாம் கொண்டு போய் விட்டுரும். கொஞ்சம் கவனம், ஆரம்பத்திலேயே மாத்திரை மருந்து கொடுத்துருங்க. நெபுலைசர் வைக்கிறதுக்கான அமைப்பெல்லாம் கொண்டு வந்து சேரும். நல்ல விஷயம், அடம் பிடிக்காதீங்க, வச்சுக்கோங்க. இந்த தடவை இதெல்லாம் பண்ணீங்கன்னா சரியா போயிடும். ஸோ நிறைய ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த தடவை கொஞ்சம் உங்களுடைய தேகத்தை பார்த்து கொள்ள வேண்டிய கட்டாயமாகத்தான் இந்த மாதம் இனிதே மலர காத்திருக்கிறது. அது முதல் பதினஞ்சு நாளாக இருந்தாலும் சரி, அடுத்த பதினஞ்சு நாளாக சரி, ஹெல்த்தை மட்டும் கவனமா ஃபோக்கஸ் பண்ணணும். தலைவலி வரும், டென்ஷன் ஆகும், அதனால கொஞ்சம் கவனமா இருக்கணும். போயிட்டு வர இடங்கள்ல பார்த்து பேசுற மனிதர்களிடம்னா கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஓகே, படிக்கிற பிள்ளையா இருந்தா சூப்பரா படிப்பீங்க. ஏன்னா பத்தாம் இடத்துல இத்தனை கிரகமா படிக்கிறது தானே தொழிலே. இப்போ பிள்ளை சூப்பரா படிக்கும், ஃபர்ஸ்ட் மார்க் எடுக்கும். சூரியனோட சேர்ந்து சுக்கிரனோட சேர்ந்து செவ்வாய் அப்பா லீடரா வந்து நிற்கும், நிறைய மார்க் எடுக்கும், கிளாஸ் ஃபர்ஸ்ட் வரும். இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு இந்த தடவை அப்படியே பெருமை அதிகரிக்கும். ஆனா என்னன்னா மிஸ்டர் புதன் என்ன பண்ணுவார் தெரியுமா? நட்சத்திரநாதன் தான், ஆனா பேட் பாய். நாலாம் இடத்து வீட்டு அதிபதி வேற, அந்த வீட்டுலதான் குரு வக்ரமா இருக்காரு. ஹெல்த்ல ஒரு பிரச்சனையை உண்டாக்குவார். இந்த தடவை பரீட்சை எழுதும் போது ஹெல்த்ல பிள்ளைங்க, படிக்கிற பிள்ளைங்க ஹெல்த் ரீதியாக கொஞ்சம் பிரச்சனையில பாதிப்பாங்க. அதனால இந்த ஒரு மாசம் சாமிக்கு விட்டுறலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, போயிட்டு போகுது. இருபது வயதுல இருந்து நாற்பது வயது இருக்கக்கூடிய ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு கொஞ்சம் காதல் விஷயத்துல கவனமா இருக்கணும். பிரேக்கப் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆல்ரெடி ஏழரை வேற ஓடிட்டு இருக்கு. சோம்பேறித்தனம் அதிகரிக்கும், கமிட்மெண்ட்டை சரியா பண்ண முடியாது. அதனால பேச்சுல கவனம் தேவை. கமிட்மெண்ட் கொடுக்காதீங்க யாருக்கும். கொடுத்த கமிட்மெண்ட்டை நிறைவேற்ற முடியாம போகும்.
சில சமயம் ஏமாற்றங்கள் வரும், ஆனா நல்லவையெல்லாம் நடக்கும். எப்பயுமே நம்ம இன்னைக்கு நைட்டு வேலை விடும் போது அழுவோம், நம்மளே முதல்ல லைட்டா இந்த நைட்டு விட்டது தான் நல்லதுன்னு நினைப்போம் இல்லையா? அந்த மாதிரி இப்ப வரக்கூடிய விஷயங்கள் எல்லாம் உங்க நன்மைக்காகத்தான்றதை மட்டும் நினைச்சுக்கோங்க. எதை பத்தியுமே ஒரி பண்ணாதீங்க. கடவுள் உங்க கூட இருக்கும்போது யாரும் உங்களால ஒண்ணும் பண்ண முடியாது. அவன் நல்ல மனசு இருந்தா மட்டும் உங்களுக்கு போதும். நீங்க நாற்பது வயதுல இருந்து அறுபது வயது இருக்கக்கூடிய ரேவதி நட்சத்திரக்காரர்களாக இருக்கிற விஷயத்தில் ஹெல்த்ல கவனமா இருக்கணும். சுகர் எட்டி பார்க்கும், நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை வரும், கண்ணுல நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, ஹை ப்ரெஷர் வர்றதெல்லாம் வரும். சூரியன் சுக்கிரனுடைய காம்பினேஷன் ப்ளஸ் கூடவே செவ்வாயுடைய காம்பினேஷன், கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ரெண்டாம் இடம்ன்றதே கண்ணு, வாய், இதெல்லாம் ரெண்டாம் இடம் தான். மூக்கு இதெல்லாம் ரெண்டாம் இடம். மூக்குல இடிச்சு ரத்தம் வர்றதுக்கான வாய்ப்பு இல்லாம. நல்லதே சொல்ல மாட்டீங்கன்னா நான் திரும்பவும் சொல்றேன், நல்லது சொல்றதுக்குள்ள ராசி பலனே இல்லை. இந்த இடத்துல கவனமா இருக்க வேண்டும் என்று சொல்வதற்காக மட்டும்தான். மத்த எல்லாம் சூப்பரா இருக்க போதும். ரெண்டாம் இடத்து அதிபதி பத்தாம் இடம் பேச்சு சாதுரியம் ஏற்படும். பேசியே அடுத்தவங்களை கவுப்பீங்க. அதன் மூலமாக வேலையில ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். எனக்கு எல்லாம் தெரியுன்ற மாதிரி பேச்சு அப்படியே மேல லைட்டா எட்டி பார்க்கும். நல்லாதான் இருக்கு. கவனம் பெருசா ஒன்றும் ஒரி பண்ண வேணாம். பட் ஆரோக்கியத்தில் மட்டும் கவனம் தேவை. அறுபது வயது தாண்டிய ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு வேற ஒண்ணுமே வேணாம் சாமி, இன்ட்டு போட்டு வச்சுக்கோங்க. ஒரு பொண்ணா உங்ககிட்ட சொல்றேன், வெளியில போறது நீங்க வாங்கிட்டு வராட்டி காய்கறி வாங்காமலாம் எங்கேயும் போகாது. சொன்னா வந்துடும் வீட்டுக்கு. இப்ப நிறைய ஆப்லாம் வந்துருச்சு. இல்லாட்டி வீட்டுல யாராவது வாங்கிட்டு வருவாங்க. காய்கறி வாங்க போறேன்னு போறது, கவனம் வேற எங்கேயாவது இருக்கிறது, எங்கேயாவது வழியில மாட்டுறது, வண்டி வாகனங்கள்ல ரொம்ப கவனமா இருக்கணும். மழை காலமா இருக்கு, பார்த்து வெளியில போயிட்டு வாங்க. தேவையில்லாம போயிட்டு காய்ச்சல் சிலையெல்லாம் வாங்கிட்டு வந்து வீட்டுல இருக்கவங்களுக்கு சேர்த்து கொடுக்காதீங்க. இதெல்லாம் இந்த மாசம் எட்டி பார்க்குது, கவனமா இருக்கணும். புதனோட பொசிஷன் ரொம்ப நல்லாலாம் இல்லை, நாமினலா தான் இருக்கு இத்தனை கிரகத்தோட சேர்ந்து. அங்கிருந்து குரு பார்த்தாலுமே ஓரளவுக்கு பெரிய கர்மிக்கல் நிகழ்வு நடக்காது. ஆனா சின்ன கர்மிக்கல் நிகழ்வு கண்டிப்பா நடக்கும். அதனால கொஞ்சம் கவனமா இருக்க வேண்டிய காலமா தான் இருக்கு. அறுபது வயது தாண்டிய ரேவதி நட்சத்திரக்காரர்கள் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. முடிஞ்சா இந்த ஒரு மாசம் சிவாராமா கோவிந்தான் பேசாம வீட்டோட இருக்கிறது எனக்கு தெரிஞ்சு பெட்டர். அப்படி இல்லாட்டி ஹெல்த் ரீதியான சில பிரச்சனைகளை நம்மளா போய் வாலண்டியரா வாங்கிட்டு வரதுக்கான அமைப்பெல்லாம் வந்துடும். வீடு சார்ந்த சில விஷயங்கள் எல்லாம் முடிவுக்கு வரும். ரெண்டாம் வீட்டு அதிபதி வேற கொஞ்சம் நல்லா இருக்கிற தன்மை, குருவோட அமைப்புல இருக்கக்கூடிய தன்மையெல்லாம் கொஞ்சம் நல்ல அமைப்பை கொண்டு வந்து சேர்க்கும். இந்த ரெண்டு ஆறெல்லாம் இயங்கும் போது வீட்டை வச்சு கடன் வாங்குறது, வீட்டுக்கு வச்ச கடனை நிவர்த்தி பண்றது, அடமானம் வச்சதை மீட்டு வர்றது, திரும்ப நம்ம வந்து ஏதோ ஒண்ணு கொடுக்கறதுன்ற மாதிரி கொஞ்சம் நான் சொன்ன மாதிரி டாக்குமெண்டோட எல்லாம் இந்த தடவை வந்து முடிவாரத்துக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கு. அது உங்களுக்கு ஒரு நல்ல சந்தோஷத்தை கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய அமைப்பாக இந்த மாதம் இனிதே மலர காத்திருக்கிறது. ஸோ ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஒரு மாதம் கொஞ்சம் தேக ஆரோக்கியத்திலும் பேசுகிற வார்த்தையிலும் செய்கிற தொழிலிலும் கவனமாக இருந்தால் போதும். மற்றவையெல்லாம் உங்களை தேடி வரக்கூடிய காலகட்டமாக இந்த டிசம்பர் மாதம் இனிதே மலர காத்திருக்கிறது. ஓகே, ரேவதி நட்சத்திரக்காரர்கள் இந்த மாதம் என்ன பார்ப்பீர்கள்? நிறைய வில்லம்பு பார்ப்பீங்க, பார்த்தீங்கன்னா சொல்லுங்க. வில்லம்பா போருக்கா போறோம், ராஜராஜ சோழனே வந்தாலும் தள்ளி எனக்கு வேலை இல்லை, நேரம் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய ஆட்கள் தான் நீங்களாம். அவன்கிட்ட கூட என்ன வாங்கலாம் அப்படின்னு யோசிப்பீங்க. ஏன்னா புதனோட மைண்டு, ஐ திரும்ப ராஜராஜ சோழன் வந்துட்டார், அவரை வச்சு எப்படி நம்ம வந்து போஸ்ட் போடலாம் அப்படின்னு யோசிக்கும் மைண்டு. ஸோ அதனால இந்த தடவை வில்லம்பு பார்ப்பீங்க. பார்த்தீங்கன்னா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. வில்லு பார்க்கறது, அம்பு பார்க்கறது, யாராவது அம்பு படிக்கல படுத்திருக்கிற மாதிரி பார்க்கறது, திடீர்னு வந்து அம்பு விடுறது, அம்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், நீங்களே அந்த மாதிரி எனக்கு கிளாஸுக்கெல்லாம் போறதுன்ற மாதிரி கொஞ்சம் பார்க்கும்போது, ஏன்னா நீங்க வச்ச குறி தப்ப போறது இல்லை, கரெக்டாக தான் இருக்கீங்க. பட் பார்த்து நிதானமா இருக்கணும். உன்னுடைய அம்பு என் கையில தான் இருக்குன்னு பிரபஞ்சம் சொல்லக்கூடிய தன்மையாகத்தான் இருக்கிறது. ஒண்ணுக்கு ரெண்டு தடவை அடுத்தவரிடம் பேசுற வார்த்தையிலும் கொடுக்குற கமிட்மெண்ட்லையும் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாகத்தான் ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஒரு மாதம் இனிதே மலர காத்திருக்கிறது.